Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா டெல்லி ஸ்டைல் சோலே பட்டூரை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா புசு புசுன்னு இந்த சோலே பட்டூராவுக்கு அருமையான ஒரு சோலே மசாலா தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். வாங்க இன்றைக்கி ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் இது மாதிரி சன்னா எடுத்திருக்கேன், ஒயிட் சன்னா. இது 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதனால் தண்ணியை வடிகட்டிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அனாசி பூ, இதில் பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெளியில் எங்கேயும் லீக் ஆகாதபடி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச ஒயிட் சன்னாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதில் பார்த்திங்கன்னா 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை சேர்த்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதுவை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது ஏன்னா கலருக்கு வயசுல சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு ஒரு ஃப்ளேவராக கொடுக்கும் இது. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு தாங்க இதில் செய்யணும். உங்களுக்கு மைதா மாவு வேண்டான்னா நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கையை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெசரி எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ நம்ம இதை பெசரி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக இழுத்து இழுத்து நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா உங்களுக்கு பூரி நல்லா உப்பி சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பெசரி எடுக்கணும். கையை வச்சு இந்த மாதிரி பெசரிக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இப்போ நம்ம இதை கொஞ்சமாக ஆயில் போட்டு மேலே அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ண மாவு காயாமல் இருக்கிறதுக்கு இது. இப்போ ஒரு பிளேட்டை போட்டு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட் விட்டுடுங்க. அரை மணி நேரம் இதை அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடலை வேக வச்சோம் இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். விசில்லாம் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்தது எல்லாம் வெளியே ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாருங்கள், கடலை நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். வெங்காயம் இந்த மாதிரி வறுந்து வந்த பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 பட்டை, 2 கிராம்பு சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நான் இப்போ இதில் 2 தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நம்ம சேர்த்த வெங்காயம்லாம் வதங்கி நல்லா வந்துருச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தனியா பொடி 1 ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா நம்ம வதக்கணும்ல வெங்காயம் தக்காளி எல்லாம், அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்ம கடலை வேக வச்சோம் இல்லைங்களா, அதையுமே நம்ம தண்ணியோடவே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் நாங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பாருங்கள், நான் காமிக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இதில் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நான் ஆஃப் லெமன் சேர்த்துருக்கேன், அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் ஆஃப் லெமனை புளிஞ்சு விட்டுங்க. இது புளிப்பாக இருந்தால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போது பூரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து நல்லா பாலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா உருட்டி ஷேப் பண்ணிக்கோங்க. இது போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே உருட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் இதை மொத்தமாகவே தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு நல்லா திக்காக தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். நான் பிளேட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது போடுங்க. அப்போ தான் நல்லா டக்குன்னு நம்ம போட்ட உடனே உப்பி வரும். பாருங்கள் எப்படி உப்பி வருது. இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். பூரியோடு சேர்த்து சன்னா மசாலாவையும் வச்சுருங்க. சோலே மசாலான்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சோலே மசாலா ரெடி பண்ணியாச்சு. இது கையை வச்சு பாருங்க, அப்படியே புஸ்ஸுன்னு உள்ளே போகும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிற பாருங்கள். அப்படியே மசாலாவில் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Thank you.